Hello everyone, welcome to Atomic Hope. Thanks for choosing to watch this video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, the basics of investing in the stock market series video number 1. Today let's talk about something very important. எதுக்கு நம்மளோட மணியை இன்வெஸ்ட் பண்ணணும்? இன்வெஸ்டிங்னா என்ன? சிம்பிளாக சொல்லணும்னா, your money is working for you even when you are sleeping. Unlike people, money does not get tired or fall sick. It just need a good master, that's you. Next inflation பற்றி பார்க்கலாம். இன்ஃப்ளேஷன் தமிழில் பணவீக்கம்னு சொல்லுவாங்க. நம்மளோட விலைவாசி உயர்வு அல்லது பொருளாதாரத்தில் பொருட்களோட விலை அதிகரிக்கிறது. சுருக்கமாக சொல்லணும்னா, பணத்தோட மதிப்பை விட பொருளோட விலை அதிகரிக்கிறது தான் இன்ஃப்ளேஷன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்மளோட லைஃப்பை ஒரு மேரத்தானாக நினச்சிக்கோங்க. You're running towards your dream house, car and vacation, but the ground is slowly moving backward. That's inflation. நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம், பட் இன்ஃப்ளேஷன் நம்ம மணி வேல்யூவை குறைச்சிட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம ட்ரீம் ஹவுஸோட காஸ்ட் 1 க்ரோருக்கு மேலே இருக்கலாம். இன்னும் 10 இயர்ஸ் போச்சுன்னா 2 க்ரோர்ஸ்க்கு மேலே கூட போகும். இன்னும் 20 இயர்ஸ் ஆச்சுன்னா 3 to 4 க்ரோர்ஸ்க்கு மேலே கூட போகலாம். நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட Ministry of Statistics and Programme Implementation வெப்சைட்டில் மே 2025 டேட்டா படி பார்த்தா நம்ம இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் ரேட் 2.82% இருக்குது. ஸோ சேவிங்ஸ் மட்டும் பத்தாது, முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுங்கள். எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பேசிக்காக சில விஷயங்களை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால், make a checklist before investing. Define your goal, long term or short term. Know your risk profile, high risk or low risk. Understand what you're buying. Do some basic research on the company if you are investing in a share market. அந்த கம்பெனியோட revenue details, profit, debt levels, future growth potentials இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த கம்பெனியோட பாஸ்ட் ஹிஸ்டாரிக்கல் பர்ஃபார்மன்ஸும் செக் பண்ணிக்கோங்க. Always diversify your investment. Don't put all your money in one stock or one sector. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, உங்களுக்கு டிசிஷன் எடுக்க கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா, SEBI registered investment advisors and SEBI registered stock ப்ரோக்கர்ஸை approach பண்ணலாம். You can verify them on SEBI official website. Invest smartly to beat inflation. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in the next video.